அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் அளவியலில் முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பதினாறாவது கணக்கு, விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் உயரம் எட்டு சென்டிமீட்டர் உடைய ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பு ஒரு உள்ளீடற்ற கோளமாக மாற்றப்படுகிறது. கோளத்தின் வெளிவட்டம் வெளிவிட்டம் பத்து சென்டிமீட்டர் எனில் உள்விட்டத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. ஒரு கூம்பு, ஒரு திண்ம கூம்பு, இது என்னவா மாற்றுறாங்களாம்? உள்ளீடற்ற கோளம். அப்போ உள்ளே வந்து ஹாலவாக இருக்கும். சரி, இந்த மாதிரி மாற்றும்போது இந்த கூம்பில் வந்து ஃபுல்லாக எல்லாமே ஃபில்லாக இருக்கும். திண்ம கூம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே உருக்கி இந்த கோலமாக மாற்றும்போது இதனுடைய வெளி விட்டம் பத்து சென்டிமீட்டர். அதாவது விட்டம் வந்து பத்து சென்டிமீட்டர், ஆரம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர். அப்படி இருக்கும்போது உள் விட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபார்முலாவில் வந்து ஆரம் தான் இருக்கும். ஆரம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டத்துக்கு மாற்றணும். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த கூம்பினுடைய கன அளவும் இந்த உருளை கோளத்தினுடைய கன அளவும் சமமாக இருக்கும். சரிங்களா? கன அளவு, இந்த கூம்பினுடைய கன அளவு ஃபார்முலா என்ன? One by three pi r square h. உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? Four by three pi capital R cube minus small r cube, small r cube. Okay, இப்போ இதில் ரெண்டுத்துலேயும் பை வந்து காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். த்ரீயும் வந்து காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். இப்போ r square h is equal to four into capital R cube minus small r cube. சரி, இப்போ கூம்பு கூம்பினுடைய ஆரம் என்னன்னு பார்க்கலாம். கூம்பின் ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க? பதினாலு சென்டிமீட்டர் விட்டமும் உயரம் எட்டு சென்டிமீட்டர் உடைய ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விட்டம் வந்து பதினாலு சென்டிமீட்டர். ஸோ அப்போ அதனுடைய ஆரம் ஏழு சென்டிமீட்டர். ஸோ அப்போ இங்கே ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஹெச் ஹெச் என்ன சொல்லியிருக்காங்க? உயரம் எட்டு சென்டிமீட்டர். எட்டு ஈக்குவல் டு நாலு இன்ட்டு கேபிட்டல் ஆர் வெளிவட் வெளிவிட்டம் வந்து ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம் வந்து அஞ்சுன்னு இருக்கும். Five cube minus r cube. Okay, இப்போ பாருங்கள், இந்த ஃபோரை கேன்சல் பண்ணோம்னா இங்கே டூவை டூ டைம்ஸ் வருமா? எயிட்டால் கேன்சல் பண்ணோம்னா ஸோ இங்கே seven into seven into டூன்னு வருது. Seven into seven into two is equal to five cube minus r cube. So இந்த ஆர் கியூப் இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ் ஆர் கியூப் ஆகிடும். ஸோ இந்த வேல்யூஸ் இந்த பக்கம் போச்சுன்னா seven into seven into two வந்து மைனஸில் வரும். Minus seven into seven into two. Seven into seven into two இங்கே எல்லாம் மல்டிபிள் இருக்குது. இங்கே வந்து இந்த பக்கம் வரும்போது டிவைடில் தானே சார் வரும் அப்படின்னா, ஸோ இது எல்லாமே ஒரே வேல்யூ. இந்த ஒரு வேல்யூ இது கூட எதுவுமே இல்லை, அது அப்படியே இந்த பக்கம் கொண்டு போகும்போது மைனஸில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா forty nine plus into two ninety eight வருமா? நைன்ட்டி எயிட் இந்த பக்கம் வந்துன்னா மைனஸில் வரும். ஸோ ஃபைவை க்யூப் பண்ணோம்னா five five are twenty five, twenty five five are one twenty five minus இங்கே என்ன பார்த்தோம் நைன்ட்டி எயிட் அப்படின்னு பார்த்தோம். So twenty five minus twenty seven வருதா? R cube equal to twenty seven. R cube equal to இந்த டுவெண்ட்டி செவனை த்ரீ கியூப் அப்படின்னு எழுதிக்கலாமா? த்ரீயால் கேன்சல் பண்ணோம்னா nine three are three twenty seven, மறுபடியும் three three are nine, so three one are three. அப்போ த்ரீ கியூப்னு கியூப்னு எழுதிக்கலாம். இந்த கியூபு கியூபு கேன்சல் ஆயிடுச்சுன்னா r is equal to three அப்படின்னு கிடைக்கும். R is equal to three centimetre. ஆனால் கொஷினை நல்லா கவனிங்க. கொஷினில் இருக்கிற கேட்டிருக்க கேள்விக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கோமான்னு கடைசியாக ஒரு முறை பார்த்துக்குங்க. இப்போ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? உள்வட் உள் விட்டத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது உள் ஆரம். இப்போ நம்ம உள் விட்டம் அப்படின்னா D is equal to two R, அதாவது டூ இன்ட்டு த்ரீ, அதாவது சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் நமக்கு தேவையான final answer. Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.